ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
4. யுத்த காண்டம். அதில் 7. முருகப் பெருமானின் போர் எழுச்சி. வீரபாகு முதலான சகல சேனாபதிகளும் முருகப் பெருமானிடம் யுத்தகளத்தில் நடைபெற்ற விஷயங்களையெல்லாம் ஒன்று விடாமல் தெரிவித்தார்கள். திருமுருகன் அவர்களையெல்லாம் அவரவர்களுடைய விடுதிகளில் சென்று தங்கியிருக்கும்படியாக கட்டளையிட்டார். அவர்களும் அப்பெருமானை வணங்கிவிட்டு தங்கள் இருப்பிடங்களை நோக்கிச் சென்றார்கள். அதே சமயத்தில் சூரபத்மன் தன்னுடைய தூதர்களின் மூலமாக தன் குமாரனின் தோல்வியை பற்றி தெரிந்து கொண்டான். பிறகு அவன் தன் மனதிற்குள், அந்த பாலகனை நானே நாளைய தினம் நேரில் யுத்தத்திற்கு சென்று போரிட்டு வெல்லப் போகிறேன், இது உறுதி என்று கூறிக்கொண்டான். இந்த எண்ணத்தோடு அன்றிரவு முழுவதும் அதிக கவலையோடு காணப்பட்ட அவன் மறுநாள் காலை விடிந்ததும் தன் தூதர்களை நோக்கி அந்நகரத்தில் ஆங்காங்கு இருக்கும் தன்னுடைய படைகளையெல்லாம் திரட்டிக்கொண்டு ஒன்று சேர்த்து அழைத்து வரும்படியாக கட்டளையிட்டான். அதன்படியே அவனுடைய வசத்தில் இருக்கும் லட்சம் வாகினி எண்ணிக்கையுள்ள அசுர படைவீரர்கள் அனைவரும் ஒரு முகமாக திரண்டு வந்து நின்றார்கள். மாளிகை ஒன்றின் உச்சியில் நின்ற வண்ணம் சூரபத்மன் அவ்வீரர்களையெல்லாம் பார்த்து பெருமிதம் கொண்டான். பிறகு அவன் இரத்தினங்களால் இழைக்கப்பட்டிருக்கும் ஒரு திவ்யமான மகாதனுசை கையில் எடுத்துக்கொண்டு தங்கமயமான அஸ்திரங்களினால் நிரம்பிய அம்புராத் தூணிகளையும் தரித்து கொண்டு கழுத்தில் தும்பை பூ மாலையோடும் தண்டாயுதம், பட்டாக்கத்தி, கைக்கத்தி, வாள்கத்தி, கண்டரக் கோடாலி ஆகிய ஆயுதங்களைத் தாங்கியும் இரத்தினமயமான இந்திரலோகத் தேரில் ஏறி அமர்ந்து கொண்டு தன் மாளிகையை விட்டு புறப்பட்டான். அவனை புடைசூழ்ந்து மந்திரி பிரதானதிகள் சேனாபதிகளும் சர்வாயுத பாணிகளாக தனித்தனி ரதங்களில் அணிவகுத்துச் சென்றார்கள். அவர்கள் ராஜ வீதியைக் கடந்து கோபுர வாசலுக்கு வந்ததும் சூரபத்மனானவன் தன் தம்பிமார்களின் புதல்வர்களான அதிசூரனையும் அசுரேசனையும் படைத்தலைவர்களாக முடிசூட்டி அவர்களை தனக்கு முன்பாக போர்க்களத்திற்கு அனுப்பி வைத்தான்.
அப்போது காகிலி பேரி, வடகம், மட்டு, டிண்டிமம், ஜர்ஜரம் முதலான வாத்தியங்கள் பெரிதாக முழக்கமிட்டன. சங்கம், புல்லாங்குழல், வீணை போன்ற இனிய வாத்தியக் கருவிகளும் வாசிக்கப்பட்டன. குதிரைகளின் கனைப்புச் சத்தங்களும் மதம் கொண்ட யானைகளின் பிளிறல் ஓசைகளும் சுற்றிலும் ஓடிச் சென்று கொண்டிருக்கும் தேவர்களுடைய ரதங்களின் சக்கர ஓசைகளும் சேனா வீரர்களின் மகிழ்ச்சி ஆரவார முழக்கங்களும் கட்டியக்காரர்கள் இசைக்கும் துதிப் பாடல்களும் ஒன்று சேர்ந்து கொண்டு பிரளயகால சமுத்திரத்தின் ஓசையை விட பெரிதாக தோன்றச் செய்தன. இத்தகைய ஆரவாரங்களுக்கிடையே சூரபத்மன் தன்னுடைய சேனா வீரர்கள் புடைசூழ போர்க்களத்தை அடைந்தான். அசுரனுடைய வருகையைப் பற்றி சண்முகப் பெருமானிடம் தெரிவித்த தேவேந்திரன், மகாபிரபுவே, பக்தர்களையும் உலகத்தையும் காக்கும் பெருமானே, இப்போது மகா கொடியவனாகிய சூரபத்மன் தன் படைகளோடு போரிடுவதற்காக யுத்த களத்தை நோக்கி புறப்பட்டு வந்து விட்டான். அவனோடு தாங்கள் போரிட்டு அவனை விரைவில் வென்றுவிட வேண்டும் என்று கூறி வேண்டினான். முருகப்பெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று புன்சிரிப்போடு கூறிவிட்டு தம்முடைய ரத சாரதியான வாயுதேவனிடம் விரைவில் ரதத்தை கொண்டு வரும்படியாக கட்டளையிட்டார். வாயுதேவனும் ரதத்தை ஒரு நொடி பொழுதில் அவருடைய முன்னிலையில் கொண்டு வந்து நிறுத்தியதும் அதில் ஏறி அமர்ந்து கொண்ட முருகப்பெருமான் சகல தேவர்களும் புடைசூழ சகல இன்னிசைக் கருவிகளும் முழக்கமிட யுத்த களத்தை நோக்கி புறப்பட்டார். அவரோடு சகல பூதப்படைகளும் பேரிரைச்சல்களோடு அணிவகுத்துச் சென்றன. சூரியனையே மறைக்கும்படியான வகையில் புழுதி படலங்களை கிளப்பிய வண்ணம் அவர்கள் அனைவரும் போர்க்களத்தை அடைந்து அசுரப்படைகளை சூழ்ந்து கொண்டார்கள். அப்போது பூதகணங்கள் பெரிய பெரிய மலைகளையும் மரங்களையும் பிடுங்கி எடுத்தும் கற்பாறைகளை தகர்த்தெடுத்தும் கொடியவர்களான அசுரர்களின் மீது வீசி எறிந்தும் அவர்களை உயிரிழக்கச் செய்தார்கள். உடனே கோபம் கொண்டெழுந்த அசுரப்படையினர் பயங்கரமான பல ஆயுதங்களையும் எடுத்து பூதப்படைகளின் மீது வீசி எறிந்தார்கள். அதை கண்டதும் பூதப்படைகள் நூற்றுக்கணக்கான அசுரர்களை வாரி எடுத்து நிலத்தில் சுழற்றி அடித்தார்கள். இப்படியாக பல அசுரர்களையும் யானைகளையும் குதிரைகளையும் அவர்கள் கொன்று குவித்தார்கள். அதன் பிறகு அவ்விரு திறத்தாரிடையே அதிமூர்க்கமான வாட்போர் திகழ்ந்தது. பூதப்படையினர் தண்டாயுதம், கத்தி, பாணம் முதலான அநேகவிதமான ஆயுதங்களினால் ஏராளமான அசுரர்களை கொன்றார்கள். அந்த போர்க்களம் எங்கிலும் அசுரர்களின் முண்டங்கள் நிரம்பிக் கிடந்தன. அவர்களில் உடலிலிருந்து பெருகி வழிந்த இரத்தமானது இரத்த ஆறாகவே பெருகியோடியது. தன் இனத்துப் படைகளின் இத்தகைய அவல நிலையைக் கண்டதும் சிம்மமுகனின் மகனாகிய அதிசூரன் 10,000 குதிரைகள் கட்டப்பட்ட தேரில் ஏறியமர்ந்து கொண்டு யுத்த களத்திற்குள் புகுந்தான். அவன் பூதப்படைகளின் மீது ஏராளமான பாணங்களை பிரயோகித்த போது பூதப்படையைச் சேர்ந்த மகாபலவானாகிய உக்கிரன் என்பவன் அந்த அசுரகுமாரனுடைய மார்பை குறிபார்த்து தன்னுடைய தண்டத்தால் ஓங்கி அடித்தான். அதனால் அதிசூரனுடைய மார்புக் கவசம் பிளக்கப்பட்டது. அவன் அளவு கடந்த கோபாவேசத்தோடு உக்கிரனை நோக்கி லட்சம் பாணங்களை வர்ஷித்தான். உடனே உக்கிரன் பிரம்மாண்டமான ஒரு மலையை பிடுங்கி அசுரனுடைய ரதத்தை நோக்கி வீசி எறிந்தான். அந்த மலை விழுந்ததால் அந்த தேரானது சில்லு சில்லாக உடைந்து நிலத்தில் விழுந்தது. ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.